Trust வாலெட்டில் இந்த மாதிரி உங்களோட USDT நேற்று தான் அனுப்பிச்சிங்க, இல்லை உடனே அனுப்பிச்சு ஜீரோன்னு காட்டுச்சுன்னா பயப்பட வேணாம். செக் எக்ஸ்ப்ளோரர் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், அதனுடைய முழு தகவல்களும் தெரியும். அருமையாக நீங்கள் அதை உடனடியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரஸ்ட் வாலெட்டில் அடிக்கடி இந்த மாதிரி எரர் காட்டுது. என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, BNB USDT மற்ற BUSD இது எதுவுமே காட்ட மாட்டேங்குது. ஆனால் PVC மெட்டாவை எவ்வளோ வச்சுருக்கு அப்படின்றது தெளிவாக காட்டுது. ரைட், எனிவே இது இன்னும் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணணும், செக் பண்ணி பார்க்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you so much. நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். I'm Vijay Era. It is a crypto new era, right? So after long time, so இதில் ஒரு சின்ன அப்டேட் தான் ட்ரஸ்ட் வேலெட்டில். இங்கே பாருங்கள், நம்ம USDT, BNB and as usual PVC மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் இல்லையா? இப்போது இந்த USDTயில் இருக்கு இல்லையா, அந்த USDT yesterday வந்துட்டு நான் ஒன்று ஒரு 25 USDT இந்த வேலெட்டுக்கு கிரெடிட் பண்ணேன், சரிங்களா? ஆனால் இந்த 25 USDT இப்போ எனக்கு இங்கே ஷோ ஆகலை, 0 அப்படின்னு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் நான் மினிமமாக ஒரு டாலருக்கு BNB maintain பண்ணேன். இப்போ இந்த இடத்துல BNB எனக்கு 0ன்னு காட்டுது. பட் இங்கே என்னென்ன ஒரு ட்விஸ்ட்டுனா pvcmeta 120 அப்படின்றது காட்டுது. ஏற்கனவே ஒரு நண்பர் வந்துட்டு இப்படி தான் பதறிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். சார், என் வேலெட்டில் இருக்கிற மொத்த PVCயும் யாரோ எடுத்துட்டானுங்க சார், கொஞ்சம் BNB அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டமாக பேசினார். பட் இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ட்ரஸ்ட் வேலெட்டில் இருக்கக்கூடிய இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அன்னோன் எரர், சரிங்களா? இப்போது நம்ம வேலெட்டில் $25 தான் இருக்குது. அந்த 25 USDT இருக்கா அப்படின்னா எஸ் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல காட்டல. சரிங்க சார், நீங்கள் வந்துட்டு உங்களோட ட்ரஸ்ட் வேலெட்டை அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னா எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போகலாம். இப்போது ப்ளே ஸ்டோரில் நான் என்னோடய ட்ரஸ்ட் வேலெட்டை காட்டுறேன், சரிங்களா? எதுக்கும் நான் ட்ரஸ்ட் வேலெட் அப்படின்னு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னோடய ப்ளே ஸ்டோரில் ட்ரஸ்ட் வேலெட் வந்துட்டு அப் டு டேட்டில் தான் இருக்குது, சரிங்களா? அங்கே பாருங்கள், ஓப்பன் அப்படின்னா அப் டு டேட்டில் இருக்குது, அப்டேட்டு போட தேவையில்லை, ரைட்? பட் இதில் நம்மளுக்கு இதனுடைய டீட்டெயில்ஸை தெளிவாக காட்டலை. சார் ட்ரஸ்ட் வேலெட்டு எனக்கு அப்டேட்டில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு வேலெட் யூஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா பிட்கெட் வேலெட் யூஸ் பண்ண சொல்கிறாங்க சார். பிட்கெட் வேலெட்டும் நம்மளுக்கு ஓப்பனில் தான் இருக்குது, அப்டேட்டில் தான் இருக்குது. சரி, இப்போது இதிலெல்லாம் போனோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸை பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. அப்போ எதில் தாங்க சார் போகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா கீழே இங்கே USDT இருக்கா, அதை ஓப்பன் பண்ணிக்க கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு USDT check பண்ணணும். Cannot find your transaction. அப்போ செக் எக்ஸ்ப்ளோரர் போங்க. போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக் எங்கே போனால் bscscan.com அப்படின்ற வெப்சைட்டுக்கு போகும், சரிங்களா? இதில் உங்களோட வேலெட் அட்ரஸ்ஸு இதுதான் என்னோடய வேலெட் அட்ரஸ், சரிங்களா? ஓகே, இப்போ என்னோடய வேலெட் அட்ரஸை அப்படியே கீழே போய் பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், மொத்த தகவலும் இந்த இடத்துல வந்துடும். சில நண்பர்கள் பயந்துக்கிட்டு சார் என்னோடய வேலெட்டில் இருக்கக்கூடிய எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ செக் எக்ஸ்ப்ளோரர் போயிட்டு BSC scan ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த BSC scan ஒரிஜினலில் போயிட்டு உங்கள் வேலெட் அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கான எவ்வளோ டாலர் இருக்குது. இப்போ என்கிட்ட நான் வந்து $25 வேலெட்டில் மெயின்டைன் பண்ணேன். ஆனால் $25 காணோம். வேலெட்டில் 0 தான் எனக்கு காட்டுச்சு இல்லையா, 0 USDT தான் காட்டுச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், என்கிட்ட 27 ஒர்த்துள்ள டாலர் இருக்குது. கிட்டத்தட்ட 31 டோக்கன் என் வேலெட்டில் ஆட் ஆகிருக்கு. அவ்வளோ டோக்கன் இதில் வந்துட்டு ஒரு சில டோக்கன் வந்துட்டு ஸ்கேம் டோக்கனாக இருக்கலாம். நான் வீடியோஸ் போடுறதுனால இல்லை ஏதோ பண்ணுறதுனால என்னோடய வேலெட்டுக்கு 31 டோக்கனை ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதனோட மொத்த வேல்யூ எனக்கு $27. சரி, இப்போ நான் இதை டச் பண்ணோம்னா எனக்கு இதில் வந்துட்டு கீழே இருக்கும் பாருங்கள். அப்படியே டச் பண்ணி கீழே போனோம்னா இதில் வந்திருக்கும் பைனான்ஸு பெக்கு 25 USDT அப்படின்னு இருக்கா, BNB இருக்குது. அதுக்கு கீழே சில காயின்ஸ்லாம் எனக்கு ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காயின்லாம் வேணாம், நம்ம இதை மட்டும் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போது எனக்கு $27 ஒர்த்துள்ள USDT என்கிட்ட இந்த பக்கம் 25 USDT இருக்குது ஒன்று. அதே மாதிரி pvcmeta ஒரு டாலருக்கு இருக்குது. எவ்வளோ அப்படின்னா குவான்டிட்டி வந்துட்டு இந்த பக்கம் நான் எல்லோ கலரில் போடுறேன், க்ரீன் கலரில் போடுறேன் பாருங்கள். குவான்டிட்டி வந்து 25 USDT. அதே மாதிரி 120 PVC 0.09 BUSD விட்டுருங்க, BUSD இல்லை BNB கீழே இருக்குது. ஸோ இது என்னோடய வேலெட்டில் ஆட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வேலெட்டில் ட்ரஸ்ட் வேலெட்டில் இப்படி வந்துச்சுன்னா உடனே நம்ம பயப்பட தேவையில்ல, அது வந்துட்டு எப்படியும் வேலெட்டில் ஆட் ஆகி இருக்கும். சரிங்க சார், நான் வந்துட்டு இப்போ உடனே நான் செக் பண்ணோம்னா எந்தெந்த வேலெட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தாராளமாக மெட்டாமாஸ்க் யூஸ் பண்ணலாம், சேஃப் வால் யூஸ் பண்ணலாம், பிட்கெட் யூஸ் பண்ணலாம், Trust Wallet use பண்ணலாம். சேஃப் வால் இப்போதைக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் என்ன ஏதுன்னு செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு எப்போவுமே சேஃப்டி. ஓகேங்களா? அண்டு நிறைய இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இது கரெக்டாக என்கிட்ட காட்டுது, இதில் காட்டுது. அப்போது நம்ம எதில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது, அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. இப்போ ட்ரஸ்ட் வாலெட்டில் வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரஸ்ட் வாலெட்டில் சில எரர் வந்துச்சுன்னா வேறு வேலெட்டை செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் நான் சொல்ல வர மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, உங்களோட வேலெட்டில் இந்த மாதிரி 0 காட்டுச்சுன்னா ட்ரஸ்ட் வாலெட்டில் பயப்பட தேவையில்ல. உடனே கரெக்டாக செக் எக்ஸ்ப்ளோர் போனீங்கன்னா BSC ஸ்கேனில் போயிட்டு உங்களோட மொத்த தகவலையும் இதில் செக் பண்ணிக்க முடியும். குறிப்பாக இந்த இடத்துல டோக்கன் ஹோல்டிங் எவ்வளோ இருக்குது, இதில் பாருங்கள் 31 டோக்கன் இருக்குது. ஆனால் இதனோட ஒர்த்து $27 இருக்குது. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன டாலர் எவ்வளோ இருக்குது, எத்தனை இருக்குது அப்படின்றது மொத்தமாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? Okay, thank you so much. நன்றி நன்றி. வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் எஸ் அஃப்கோர்ஸ் நம்மளுடைய Telegram channel இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. And community crypto new era VJR அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியில் கிட்டத்தட்ட என்னுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். வாங்க ஜாயின் பண்ணிக்கங்க. Crypto New Era VJR link கீழே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிங்க. WhatsApp link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கிங்க. USDT BNB நம்ம ட்ரஸ்டட் கம்யூனிட்டியாக கொண்டு போயிட்டுருக்கோம். Thank you so much. வேறு ஏதாவது அப்டேட்டு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. அண்டு பிவிசியில் தரமான செயல்கள்லாம் நான் வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கொஸ்டின் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி. Thank you so much. Take care. Bye bye.